விண்ணும் அதிர்ந்திடவே மண்ணும் குளிர்ந்திடவே நீ பிறந்தாயே என் தலைமகனாய், உதயம் கொண்ட சூரியனாய் என் வாழ்வில் உதித்தவனே, அன்பெனும் மொழியாலே அகிலத்தை ஆள்பவனே, பாசமெனும் ஊற்றாக பலர் போற்ற வாழ்பவனே, கல்வியில் சிறந்து விளங்குபவனே, கரை கண்ட அலையாக பிறை கண்ட நிலவாக இருளகற்றும் ஒளியாக வசந்தமெனும் காற்றாக உனது அன்பில் என்னை தழுவிடுவாய். நூறாண்டு காலம் நீ வாழ வாழ்த்துக்கள். சுமன், நீ பிறந்த இந்த நல்ல நாளிலே இன்பங்கள் உனக்கு கை கூடட்டும், துன்பங்கள் உன்னை விட்டு ஓடட்டும். வற்றாத நதியாய் நீ உனதன்பில் சிறந்து விளங்கிட வாழ்வாங்கு வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்வது அப்பா கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், அம்மா ஷகிலா மற்றும் கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல் நண்பர்களும் இணைந்து வாழ்த்துகின்றோம். சுமன், உனக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.